லீஸு.
போட்டாச்சு.
ம்
அன்னைக்கு வந்து 2 லட்ச ரூபாய் எவ்வளோ சொன்னாங்க.
ம்
ஆனா இது வந்து 2 லட்ச ரூபாய்லாம் இது நடக்காது. கர்ணா ஹோட்டலுடைய ஓனர் வந்து இது லீஸுக்கு எடுத்தது.
ம் ம்
இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அத்தனை லட்ச ரூபா கொடுத்துலாம் வந்து அவன் 11 மாதம் லீஸ் போட்டது கிடையவே கிடையாது.
ம்
இது வந்து அதிகமாக கொடுத்து தான் இவங்க வந்து பிஷப் வந்து நிறைய அதிகமாக வாங்கிட்டாரு. அதில் பிஷப் வந்து எட்வின் தலைமையில் வாங்கிட்டாரு.
ம்
எட்வின் வந்து எப்படியும் ஒரு 10 லட்ச ரூபா மேலே வாங்கிட்டு இருக்கிறாங்க ஐயா.
ம்
எட்வின் இந்த சாமு இந்த வீட்டில் இருக்கான் பாருங்க, சாமு, எட்வினை, அப்புறம் யாருப்பா, ரமேஷ் வார்டனுக்கா இருப்பாருங்க.
ம் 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 ம்
எல்லா கூட்டம் கல்லடி.
இவங்கெல்லாம் பங்கு வந்து போயிட்டே இருக்குது.
ம்
இதை வந்து சபை மக்கள் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, இது வந்து மிஷினரி மாதிரி வந்து பண்ண இடம் இது.
ம்.
இதை நம்ம விடவே கூடாது, யாரா இருந்தாலும் சரி.
நீங்க என்ன இது வரைக்கும் ஸ்டெப் எடுத்தீங்க?
ஸ்டெப் எடுத்து நான் வந்து கையெழுத்து இயக்கம் பண்ணோம்.
நான் மனு கொடுத்தேன், எங்களால் முடிஞ்சது ஏழை படங்க.
கொடுத்துக்கிறீங்க?
நாங்கள் வந்து மனு கொடுத்தோம்.
கையெழுத்து இயக்கம் பண்ணோம்.
ஆமா, என்கிட்ட கொடுத்துக்கிறீங்க.
11 மாசம் ஜெயராஜ் வந்து சொன்னாரு, அன்னைக்கு வந்து 11 மாசம் தான் சொன்னாரு.
கொடுத்தேன். ஆமா ஐயா. அவர் வந்து என்ன சொன்னார் ஐயா, 1.5 லட்சம் பட்ஜெட் தானே ஐயா.
இன்னும் நீ வந்து 11 மாசத்துல காலி பண்ற ஆள்லாம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா
அது
மேல
இது பண்ணுவான்.
மேல ஐயா. இது 1.5 லட்சம் ரூபா வரும். இது அதிகமா இது.
இது வரைக்கும் யாருமே இந்த பங்களாவில் வந்து யாருமே விற்கல. இவனு ஏன் விற்கிறானுங்க?
இது வந்து பொது சொத்து ஐயா. இது கோயில் சொத்து வந்து நம்ம பாதுகாப்பு நம்ம வேலை.
அதை பாரு.
ஏஎல்சி எல்லாமே பொது. இது
இது விற்கவே கூடாது. இங்க பங்களால இருந்த ஒரு இடம் கூட, ஒரு சின்ன இடம் கூட விற்கவே முடியாது.
லீஸுக்கே வந்து ஏஎல்சி லீஸுக்கே விடக்கூடாது.
வித்தா பெரிய பிரச்சனை ஆகும்.
இல்ல, அதற்கான நடவடிக்கை எடுத்துன்னு தான் வரோம்.
இது வந்து நம்ம எதனா கேட்டா வந்து வசந்த் வச்சு கொலை மிரட்டல் வரல வருது நம்மளுக்கு.
அதுவும் உண்மை ஐயா. ஆனா வேணா கூப்பிடுறாங்க.
கொலை மிரட்டல் விடுறானுங்க. இது போனாச்சுன்னா எதுவுமே கிடையாதுப்பா நம்மளுக்கு.
நான் ஓப்பனா சொல்ல,
எந்த ஆட்சியிலுமே
பாதுகாப்பு தானே
இதுக்கு முந்தின
எதுவுமே கிடையாது.
போயிடுச்சுன்னா
ஆட்சி வந்து ஒரு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மீட்டு தான் எடுத்தாங்க.
எதனா பேசினா டைரக்டா எதனா பேசிட்டு போயிடுவோம், டைரக்டா பண்ணிட்டு போயிடுவோம்.
நேரா கேட்போம், நேரா சண்டை போடுவோம்.
இது கொலை மிரட்டல 10 பசங்க 20 பசங்க கூட்டின்னு வந்து 50 பசங்களை கூட்டின்னு வந்து
அது நம்ம சபால இருந்தா பரவாயில்ல, கேட்கலாம் கேள்வி. சபால விட்டா வந்து இந்து சபால இருந்து வந்து இது பண்றாங்க, கொலை மேட்டர் விடுறாங்க, வெட்டுருவோம் குத்துறன்றாங்க.
சபைகளாத பசங்களை வந்து கூட்டிட்டு வந்து இது பண்றாரு.
அண்ணன் கிட்ட இப்படி பேசாத, அப்படி வெட்டுருவோம் குத்துறன்றாங்க. அண்ணன் யாரு என்னன்னு தெரியல, அது உங்களுக்கே தெரியாது.
சரி, நாங்க அதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறோம்.
சரிங்கய்யா,
நாங்களும் கடிதம் எழுதியிருக்கிறோம், அதை நிறுத்தி இருக்கிறோம்.
சரிங்கய்யா,
இல்லைங்க, இப்ப நைட்டே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா இது நைட்டே ஃபுல்லாக எல்லாம் புடிங்கி கிடாச்சுங்க.
நீங்க தொடர்ந்து இது இல்ல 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 இல்ல, அதை முறையா செய்வோம்.
சரிங்கய்யா.
ஆனா நிர்வாகம் வந்து அக்ரிமெண்ட் போடலன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. போடலன்ட்டா நம்ம என்ன, அவங்க மேல போலீஸ் போடலன்னா நாம என்ன,
போடலன்னா இவ்வளவு ஒர்க்கே ஏங்க அது நடக்குது?
ஐயா நான் ஓப்பன் சொல்றேன், வெற்று முத்தம் நாங்க பாத்துறோம்.
இவ்வளவு ஒர்க்கே நடக்குது
அது வேற, அது வேற. ஒரு பொதுவான விஷயம் வந்து பொதுவா போடணும். இது வந்து கோயில் சொத்து, பொது சொத்து வந்து
ஐயா.
நாம இந்த பிரச்சனை மட்டும் தான் பேசணும்.
ஆமா ஐயா, இது போல காசு வாங்கி தாங்க பண்றாங்க.
இந்த பிரச்சனையை குறித்து எல்லாம் நாங்க திருச்சபையில இருந்த தலைவர்கள், இப்ப இருக்கிற தலைவர்கள் வந்திருக்கோம்.
ஒரு கையெழுத்து போட்டு எல்லா விதம் மாதிரி ஒரு 50 விதம் மாதிரி வந்து இது பண்றாங்க.
அது வந்து இந்த பூங்கடி வந்து எப்படி வந்து கேட்கலாம், கையெழுத்து போட்டது பொதுவான விஷயம் அது.
கோயில வந்து ரொம்ப அமங்கலம் பண்ணுது.
அது வந்து எப்படி கீச்சு போடலாம்? அது பூங்கடி வந்து எப்படி கீச்சு போடலாம்? அது பூங்கடின்னா ஏழு சொத்து, அவங்க சொத்து அது.
இல்ல நான் காலைல சொல்லாமா?
எங்க ஆட்சி இருக்கும்போது நான் என்ன சொல்றேன்னா அதான் நீ கேட்கணும் தான்.
அது எப்படி சத்தம் போடலாம்?
இது
அது சொன்னேன்.
சரி, ரைட்டு, நீங்க வந்து முறையானபடியும் சொல்லிட்டீங்க, என்கிட்டயும் சொல்லிருக்கீங்க.
சரிங்க. பூங்கடி என்ன சொல்றாரு?
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தறிப்பேட்டையில வந்து யார் யார் கையெழுத்து போட்டாங்க என்ன ஏதுன்னு கேட்டு எங்க ஆட்சி நாங்க என்ன சொல்றோமோ அதான் நீங்க செய்யணுன்றாங்க.
அப்படிலாம் உனக்கு சட்டம்லாம் போட முடியாது, எந்த ஆட்சியிலுமே சட்டம் போட முடியாது. அது தப்பு. அது அவங்க சொல்றாங்கன்னா
சரி சரி, இத
ஐயா இது வந்து ஐயா எங்க கோரிக்கைனா பொதுவான விஷயம்.
சொல்லிட்டாங்க, அது கேட்டு கேட்டு முடியலாம்.
நம்ம சபை இது சபை வந்து சபாவில் தான் பேசுவோம், வெளியே இருந்து வரக்கூடாது ஐயா.
ரைட்,
கொலை மேட்டர் உடனே எங்களை விடக்கூடாது ஐயா.
ஐயா எதுக்கு எடுத்தாலும் வந்து அடியாட்களை வச்சு வந்து வசந்த் வச்சு ஆசிரியர் வசந்த் இருக்காரு பாத்தீங்க, பிடி மாஸ்டர்.
ஐயா எங்களோட மேட்டரை நாங்களும் பண்ணுவோம் அது மாதிரி.
நாங்களாம் MA BEd முடிச்சுட்டு நாங்க சும்மா தான் உட்காந்துக்குவோம். அவர் வசந்த் வச்சு மிரட்டுறாங்க. அது என்ன இருந்தாலும் நாங்க ஃபேஸ் பண்ணிக்குவோம்.
சரி, இதை நாங்க உடனடியா எங்க சொல்லணுமோ அதை பேசுறோம்.
சரி ஐயா, சரி சரிங்க. இது வந்து
ஓகேவா?
சரிங்க ஐயா.
ரைட், நீங்களும் தவறான வழியில போவேனா, மற்றபடி முறையா இந்த மாதிரி முறையீடுதல்
சபை வந்து சபையா வந்து பாருங்க ஐயா. சரிங்க ஐயா.
திலீபன் பாசுங்க, நம்ம சபையில வந்து கர்மல் சர்ச்சு
பண்ணதெல்லாம் செய்வோம் கடைசி வரைக்கும்.
மக்கள்லாம் வந்து
அலங்காரம் பண்றதுல வந்து அது எந்த ஒழுங்கு நடவடிக்கை எது இருந்தாலும் கர்மல் சர்ச்சில் நாங்க ஆரம்ப காலத்துல இருந்து நாங்க பீட்டர் அண்ணன் காலத்துல இருந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
தெரியும்.
ஐயா கூப்பிடுவாங்க.
இப்ப தனி சபை வந்ததுனால நாங்க இதுலயும் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
வாங்க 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 வாங்க.
சரி, தோத்துறோம்மா, தோத்துறோம். பெண்கள் அங்கேயே இருங்க, பரவாயில்ல, அப்படியே இருங்க, நான் வரேன்.
இல்லம்மா.
உங்களை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
கண்டிப்பா உங்க கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், கவலைப்படாதீங்க. மகிழ்ச்சியா இருங்க. ரைட், நான் வந்து அடிக்கடி வந்து பார்ப்பேன். Right, okay.